இங்க பக்கத்துல ஒரு கோயில் கூட இருக்குது. மத்தியானமெல்லாம் ரேடியோ ஓடிட்டு இருந்து, அதனால நான் லைவ் போடலை. இன்னைக்கும் நைட்டுக்கு எப்படின்னு தெரியல. ரேடியோ ஓடிச்சுன்னா போட முடியாது, ரேடியோ ஓடலைன்னா போடுவேன். துணிக்கு போடுவீங்க சோப்பு, எனக்கு அன்புதான் பாதுகாப்பு. ஓகே, இப்போ உங்க அந்த பாதுகாப்பு அரணை விட்டு நீங்க வெளியில வராம இருந்துருங்க. ஓகேவா? நல்லது. வாழ்க வளமுடன். அனைவரும் நலம். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் இப்பதான் யூடியூப் வந்தாலும் உங்களை தான் ஓடிட்டு இருக்கு. நான் அப்படியா? நீ எப்போ யூடியூப் வந்தாலும் நான் தான் இருக்கிறேனா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியும்னா, நீ என்னுடைய சேனல் அதிகமா பாக்குறா, அதனாலதான் நீ சேனல் லைவ், அதாவது யூடியூப்புக்குள்ள வந்த உடனே நான் தெரிகிறேன். அம்முக்கா நலமா? மாலை வணக்கம். அண்ணா நலமா? சீக்கிரம் சொல்லுங்க பாப்போம். என்ன என்ன அவசரம்? ஆஹ் நான் நல்லா இருக்கேன், அண்ணா நல்லா இருக்காங்க. மத்தியானம் நான் மீன் குழம்பு சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்டா சொல்லு பிரபு? ராஜா அண்ணா அப்படின்னு சுத்தியல் எடுத்துட்டு வாரா. என்னோட கனவு நீ இல்லை. இதயம் வணக்கம் அப்படிங்கிறாங்க. இதயம் லைக் போடுங்க. ஆமா, இதயம் லைக் போடலன்னு நினைக்க. இதயம் லைக் போடு. மாரியப்பண்ணா good evening sister. Good evening மாரியப்பண்ணா, இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? பாக்கியம் ஹாய் அப்படிங்கிறாங்க. நம்ம என்னோட கனவு நீ இல்லை. முட்டை போண்டா பாக்கியம் லைக் போடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம முட்டை போண்டா முட்டை போ முட்டை போண்டா எல்லாரும் போடுவாங்க லைக்கு. ஏன் பயந்துட போற? அக்கா நான் எதுவும் சாப்பிடவில்லை, இப்போது மாம்பழம் சாப்பிட்றேன். ஏன் மத்தியானம் ஏன் சாப்பிடல பிரபு? என்னாச்சு? லைக் போட்டாச்சு சிஸ்டர். லைக் போட்டுட்டீங்களா அண்ணா? டீ காபி சாப்பிட்டீங்களா மரியப்பா? ஏய் பிரபு, நீ ஏன் சாப்பிடல? மதியானம் எதுக்கு சோறு திங்கல சொல்லு? என்னாச்சு? அம்மா எது சமைச்சு தரலையா? ஹோட்டல்ல சாப்பிட வேண்டியதானே? அம்மு அக்கா நீங்க பயங்கரமா டேலண்ட். பயங்கரமான டேலண்டா? நானா? ஏதோ நீங்களா சொல்றீங்க. அப்படியா? எதை வச்சு சொல்ற பிரபு நான் பயங்கரமான டேலண்ட்டுன்னு? மகாபிரபு எனக்கு சாப்பாடு இல்லையா அப்படிங்கிறாங்க.
All the best. Hi, வாங்க வாங்க. பவர், ஹாய் பவர், இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? அங்க மழை இருக்கா? இங்க பயங்கர மழை. இல்ல மக்கா, இங்க மழை இல்லை. இங்க இன்னைக்கு ஃபுல்லாவே வெயிலே இல்லை. இன்னைக்கு ஃபுல்லாவே வெயில் இல்லை. அந்த மழைக்கு மழை பெய்யறது மாதிரியே இன்னைக்கு இங்க உள்ள கிளைமேட் எல்லாம் இருந்துச்சு. ஆனா வெயில் இல்லை. லேசா காலையில தூத்துச்சு. நான் நல்லா பெய்யும்னு நினைச்சு பெய்யல. அங்க நார்வேலுக்குள்ள நல்ல மழையா போகும். பவரு மீட் பண்ணலாமா? பவரு எங்கிட்ட போய் மீட் பண்ணுவாங்க பவரு? நான் என்ன பெரிய ஆளா? உங்களை மாதிரி சாதாரண ஆளுதான், மீட்லாம் பண்ண முடியாது. பவர் எதுக்கு மீட் பண்ண அப்படிங்கிறாங்க. All the best. அனைவரும் வெப்- வைப்பாங்க ஆப்பு, எனக்கு அன்பு மட்டுமே சோப்பு. ஆ, அன்பு மட்டுமா? ஐயோ, எ- ஆனா எனக்கு ராஜா என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வருமில்ல. ஆனா அந்த பியா என்னன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. அது பியாரு கேட்டாலும் எனக்கு அப்படி வருது ஆத்திரம் ஆத்திரம். அப்போ சந்திரமுகியா மாறிடுறேன்ப்பா நான் அப்ப மட்டும். ஓ, என் பிரபு தம்பி என்ன சொல்ல, அக்கா நீங்க ஒவ்வொரு வீடியோவிலையும் என்ன பயமுறுத்துறீங்க, சூப்பர். அப்படியா பயமுறுத்துன? நானே பயரக்கூடிய ஆளா? அந்த மூஞ்ச பார்த்தா பயரக்கூடிய ஆள் மாதிரியே தெரியலையே. சும்மா விடாத ஏதாவது என்ன ரீலு? ஆ கேக்க நீ பயந்தா போலுக்கு. ஆ சரி, வேப்பல் அடிப்புமா? ராஜா அண்ணா சூப்பரு அப்படிங்கிறாரு. அடி என்னத்துக்கு சூப்பரு? அம்மாக்கா ஏண்டி உண்மைதான் சொல்ல, நான் வந்து பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். எது.